என்ன இத்தனை அள்ளி வச்சிருக்கீங்க?
Madam offer.
Discount.
Madam தள்ளுபடி.
எல்லாமே ஒண்ணுதானே? தள்ளுபடி தள்ளுபடின்னு அப்படி என்னதான் தள்ளுபடி?
அள்ளி அள்ளி வச்சிருக்காங்க பாருங்க.
ஆமா.
அதனால டிஸ்கவுண்ட்டை நீங்களே சொல்லுங்க.
அது எப்படி?
அது எப்படி? இங்க பாருங்க, இதுல இருக்கும் மறுபடியும்.
சரி.
இது என்ன டிஸ்கவுண்ட் வருதோ அத்தனை பர்சன்ட் டைரக்டா அவைல் பண்ணிக்கலாம்.
இப்ப ரீசெண்டா நாங்க ஒரு ஆஃபர் கொடுத்திருந்தோம்ல, நீங்க வந்துட்டு எவ்வளவு வேணும்னாலும் அள்ளிக்கலாம். உங்களோட பில்ல இருந்து நீங்க வந்துட்டு பே பண்ணிட்டீங்கன்னா இதுல இருந்து ஒரு பேப்பர் எடுக்கணும். அதுல வந்துட்டு நாங்க நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் வந்துட்டு எழுதி போட்டிருக்கோம். அதுல என்ன டிஸ்கவுண்ட் வருதோ அது வந்துட்டு நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பில்லிங்ல இருந்துட்டு உங்களுக்கு அவ்வளவு பர்சன்டேஜ் வந்து கம்மி பண்ணிடுவாங்க. சூப்பரான ஆஃபர். ஆமா, இப்போ இது எத்தனை நாளைக்கு கொடுத்துருக்கீங்க?
5 days only.
5 days Ramzan வரைக்குமா?
Only. ரம்ஜான் வரைக்கும்.
சோ கலெக்ஷன்ஸும் பாருங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் வாயில் சேலை. இந்த வெயிலுக்கு வாயில் சேலை எவ்வளவு சூப்பரா போகும்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். மார்க்கெட்ல எவ்வளவு ரேட்டுன்றது தெரியும். ஆனா நம்மளோட Cotton India பிரைஸ் வந்துட்டு வெறும் 399 ரூபாய் அப்படின்னு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, லெனின் சாரீஸ், லெனின் சாரீஸ் எல்லாம் என்ன ரேட்னா?
399.
399க்கு லெனின் சாரீஸ். இங்க பாருங்க, கலர்ஸ் பாருங்க, எத்தனை கலர்ஸ், எத்தனை டிசைன்ஸ், வித் பிளவுஸோட.
எல்லாமே வித் பிளவுஸோட இருக்கு. ஆமா,
சூப்பர்னா. இது வந்துட்டு பட்டு சேலை. சோ பட்டு சேலை இப்ப ரம்ஜானுக்கு எல்லாரும் வந்துட்டு அள்ளிட்டு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க.
4 சேலை 2000 ரூபா.
4 சேலை 2000 ரூபாய். சோ இது எல்லாமே நம்மளோட Cotton Indiaல இங்க பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்.
இந்த ஆஃபர் போக, இது போக நீங்க டிஸ்கவுண்ட் நீங்களே அவைல் பண்ணிக்கிறீங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்க.
கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. டீடைல்ஸ் ஏதாவது வேணும், டவுட்டா இருக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.